பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கருங்காலியில அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதாக சொல்வாங்க. இதை நீங்க அணிந்து வருவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைத்து வழிபட்டாலுமே குலதெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் உங்க வீட்டில் நிலைத்திருக்குங்க. கருங்காலியால செய்த பொருட்கள் நீங்க பயன்படுத்துவதால் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பலம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மேலும் செவ்வாயால் ஏற்படக்கூடிய கேடு பலன்களும் குறைய தொடங்கும், பாதிப்பும் குறைவதை நீங்க உணர முடியுங்க. கருங்காலி பொருட்களை பயன்படுத்துவதால குலதெய்வத்தினுடைய கோபம் தனிய உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கருங்காலியில நவகிரகங்களுடைய பாதிப்புகள் தோஷங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகம் இருப்பதால கிரக தோஷங்களால் பாதிக்கப்படக்கூடியவங்க இந்த கருங்காலி மாலையை தொடர்ந்து பயன்படுத்தி வாருங்க. செவ்வாய் கிரகத்தால் உடல்நல பாதிப்புகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கருங்காலி மாலையை நீங்க அணிவது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஜாதகத்துல செவ்வாயினுடைய பாதிப்பு உள்ளவங்களோ கருங்காலியை நீங்க அணியலாங்க. நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.